ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? புதிய நாட்களுக்குள்ளாய் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். கடந்த வாரத்தில் இருந்தவர்கள், ஏன் நேற்று இருந்தவர்கள் கூட சிலர் இல்லாமல் இருக்கலாம். கடந்து இந்த உலகத்தை விட்டு கடந்து போயிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் இந்த புதிய நாளை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த புதிய நாளிலும் புதிய வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்கிறது. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை தியானிப்போமா? எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தை. நிறைந்திருக்கிறவர், நிறைந்திருப்பவர். வேதம் விவிதமாய் சொல்கிறது, எவராகிலும் என் கண்ணில் படாதபடி பதுங்கு கிடங்குகளில் பதுவு இடங்களில் ஒளிந்திருக்க கூடுமோ? நான் வானத்தையும் பூமியும் நிரப்புகிற தேவன் அல்லவா? நிறைந்திருக்கிற தேவன் அல்லவா? ஆண்டவர் சொல்கிறார் எரேமியாவை கொண்டு, வானத்திலும் பூமியிலும் நிறைந்திருக்கிற தேவன், அவர் கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை. எனக்கு அருமையானவர்களே, நன்றாய் கவனிங்கள். இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிப்பீர் என்று சொன்னால் இந்த வசனம் விவிதமாக சொல்கிறது, அருகில் இருக்கிறவருக்கு மாத்திரமல்ல, தொலைவில் இருக்கிறவருக்கும் நான் ஆண்டவராக இருக்கிறேன். நீங்கள் இங்கிருந்து தூத்துக்குடி பட்டணத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்த ஒரு சகோதரனுக்காக இங்கிருந்து கண்ணீர் சிந்தி ஜெபிப்பீர் என்று சொன்னார். கண்ணீரோடு விதைக்கிறவர் கம்பீரத்தோடு அறுப்பார் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் ஜெபிக்கும் அதே நேரத்திலே அதே வெளிநாட்டில் இருக்கிற சகோதரனோ சகோதரியோ சுகமடைவதை நீங்கள் காண முடியும். வானத்தையும் பூமியை நிரப்புகிற தேவன், அவர் கண்களுக்கு முன்னதாய் மறைவானது ஒன்றுமில்லை. நான் ஒரு விசைப்படகுக்கு ஜெபிக்கும்படியாய் கடந்த ஆண்டில் அழைக்கப்பட்டிருந்தேன். அந்த இடத்துல போய் நிற்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னார், இந்த விசைப்படகு உரிமையாளர் இரண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்கிறார். எனக்கு மாத்திரமல்ல, பாகாலின் பாதத்திலும் அமர்ந்திருக்கிறவன், நீ அவரிடத்தில் கண்டித்து அவனிடத்தில் பேசு என்று சொன்னார். நான் அவரிடத்தில் சொன்னேன். அப்பொழுது அவர் சிரித்து கொண்டே சொன்னார், தொழிலே இல்லை பிரதர், ஆகவே என்னுடைய ஓட்டுநர், இந்த விசைப்படகுக்குள்ள டிரைவர் ஏதோ ஒரு காரியத்தை போய் பார்த்துட்டு வந்தார், அதிலிருந்து எங்களுக்கு தொழிலே இல்லை என்று சொன்னார். நான் அவரிடத்தில் சொன்னேன், என் ஆண்டவருடைய கை குறுகிவிட்டதோ?
வேதம் சொல்லுகிறது, நீ உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும் என்று சொல்லி. நீ செய்ததை கர்த்தருடைய ஆவியானவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் கண்களுக்கும் மறைவாக எதுவும் இருக்க முடியுமோ? எதுவும் இருக்க முடியுமோ? ஏதோ செய்துவிட்டு நான் தெய்வத்தை ஆராதிக்கிறேன் என்று சொல்லி நின்று கொண்டிருக்கிறோமே, அவர் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? அவர் எப்படி உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும்? நான் பரிசுத்தவானாய் இருப்பது போல் நீங்களும் பரிசுத்தவானாய் இருங்கள் என்று சொன்ன ஒரே ஒரு தெய்வம் இயேசு மாத்திரமே. உலகத்தில் அநேக தெய்வங்கள் இருக்கலாம், ஆனால் உங்களுக்காக எனக்காக சிலுவையின் மரணத்தை ஜெயித்த தெய்வம் இயேசு ஒருவரே, இயேசு ஒருவரே. அவர் கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை. அவரிடத்தில் சொன்னேன், என் அன்பு சகோதரா, மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இதை சொல்வதற்கென்றே அழைக்கப்பட்டிருக்கிற ஒரு தேவ மனிதனாக என்று நான் உங்களுக்கு சொல்லி கடந்து போகிறேன் என்று சொன்னார். அவர் மனம் திரும்பினது போல எனக்கு தெரியவில்லை. சில மாதங்கள் கழித்து நான் என்னுடைய சொந்த கிராமத்திலே மணப்பாட்டு ஊருக்கு நான் கிராம ஊழியத்திற்கு கடந்து போன போது அந்த சகோதரன் எதிராக வந்தார். அவரிடத்தில் கேட்டேன், ஐயா என்ன எப்படி இருக்கின்றீர்கள்? பிரதர், தொழிலே இல்லாமல் விசைப்படகு வித்துட்டு நான் ஊரோடு வந்து சேர்ந்துட்டேன்னு சொன்னார். கவனிங்களையா, உன் வனாந்தரத்தையும் செழிப்பாய் மாற்றுகிற ஒரு நல்ல தெய்வன் உண்டு. மனம் திரும்பி செய்த பாவங்களுக்கு அறிக்கையிட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள சிலுவை அண்டை வருவோம். இன்றைக்கு உங்கள் குடும்பம் நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படியாக மாற்றுவா, நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படியாக மாற்றுவா. சிலுவையிலே ஜீவன் கொடுத்த தேவன் உங்கள் வீட்டிற்கு, உங்கள் அறைக்குள், உங்கள் குடும்பத்திற்குள்ளாய் வந்திருக்கிறார். அவர் பாதத்தில் நில்லுங்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய வார்த்தை கேட்ட ஒவ்வொரு மேலும் தகப்பனே குறைகள் நிறைவாகட்டும். அவர் செய்த எல்லா காரியங்களையும் நீ கண்டிருக்கிற தேவன் ஆண்டவர் ஒரு விசை எல்லா குறைகளையும் மன்னித்து நிறைவை கொடுப்பீராக. களஞ்சியங்கள் கையின் பியாசுங்கள் நிறைவு உண்டாகட்டும். தானியம் தகப்பனே ஒரு செழிப்பு உண்டாகட்டும். தகப்பனே தகப்பனே ஆலைகளிலே களஞ்சியங்களிலே ஆசீர்வாதம் உண்டாக, கையின் பியாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிக்கும் ஏசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.